நண்பர்களே, நாம் எத்தனை பேருக்காக துஆ செய்கிறோம் என்பதை ஒருமுறை யோசித்து பார்த்திருக்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான ரகசியம் இதில் உள்ளது. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தினமும் இரவு 360 பேருக்காக தனித்தனியாக துஆ செய்து வந்தார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் அழைப்போ செய்தியோ அனுப்ப மாட்டார்கள். நான் நேற்று உனக்காக துஆ செய்தேன் என்று சொல்ல மாட்டார்கள். ஒரு நாள் உம்மு தர்தா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், நீ ஏன் இத்தனை பேருக்காக துஆ செய்கிறாய்? அதற்கு அவர் ஒரு அழகான Hadees ஐ சொன்னார். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தன் சகோதரனுக்காக அவன் இல்லாத நேரத்தில் நல்ல துஆ செய்தால் அவன் தலையருகில் இருக்கும் ஒரு நியமிக்கப்பட்ட மலக் உடனே ஆமேன், உனக்கும் அதே நன்மை கிடைக்கட்டும் என்று துஆ செய்கிறார்கள். சிந்தித்துப் பாருங்கள். நாம் ஒருவருக்காக துஆ செய்கிறோம், ஆனால் மலக்குகள் நமக்காக துஆ செய்கிறார்கள். அதனால்தான் அபு தர்தா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மலக்குகள் எனக்காக துஆ செய்ய வேண்டாமா? இதுவே ரகசியம் நண்பர்களே. நீங்கள் எத்தனை பேருக்காக துஆ செய்கிறீர்களோ அளவற்ற மலக்குகள் உங்கள் பெயருக்காக துஆ செய்கிறார்கள். ஆகவே உங்கள் துஆவை பெரியதாக ஆக்குங்கள். உங்கள் இதயத்தில் மக்களை சேருங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை வேண்டினால் Allah உங்கள் வாழ்க்கைக்கு இன்னும் பெரிய நன்மையை அனுப்புவான். Allah நம் துஆவை விரிவாக்கட்டும். மலக்குகளின் துஆ நமக்கு கிடைக்கட்டும். ஆமேன்.